கண்டுபிடிக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல டிசீசஸ் அதிகமாயிட்டே இருக்கு, நோய்கள் அதிகமாயிட்டே இருக்கு. நோய்கள் அதிகம் அதிகமாக ஆக அதற்கான மருத்துவமும் தேவைப்படுது. அல்லாஹ் குர்ஆன்லயும் அல்லாஹ் சொல்றான், மருத்துவ நோயை கொடுத்தா ஷிஃபா, ஷிஃபாவையும் கொடுக்கிறது அல்லாஹ் தான். அல்லாஹ் இது வந்துட்டு நம்மளுடைய மார்க் அடிப்படையில ஒரு ஷிஃபாவை தேடி போவது, நோய் நிவாரணத்தை தேடி போவது, அதற்கான இன்வென்ஷன்ஸ் உருவாக்கணும். நாம வந்து வெறுமனே டாக்டர்ஸாக ஆகாதீங்க, இன்ஜினியர்ஸாக ஆகாதீங்க, பிகாம் அக்கௌண்டன்ஸ் ஆகாதீங்க, அந்த துறையினுடைய உச்சத்துக்கு போங்க. நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன பொறுப்புகள் வேண்டாம், இது போதும். டாக்டர்ஸ் வேண்டாம், இன்வென்டர்ஸ் வேணும், கண்டுபிடிப்பாளர்கள் தேவை.
ஃபுல்லாக மேலேருந்து கடைசி வரைக்கும் போயிட்டு வாங்க.
ஏன்னா ஒரு காலத்துல சமுதாயத்துல அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
எங்க கடைசி வரைக்கும் போயிட்டு வீடியோ எப்படி அப்படியே போயிட்டு கடைசி வரைக்கும் ஏ ஃபுல்லாக எடுத்துட்டு போகணுமா?
இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த கீழே போய் பார்த்துருவாங்க, எல்லா துறையிலும் மெடிசன் மட்டும் இல்ல, இன்ஜினியரிங் இல்ல.
லைவ் லைவ் ஆமாம், அங்கேருந்து அப்படியே ஃபுல்.
ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம்னு சொல்றேன். Civil engineer, father of civil engineer நான் ஒரு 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 தூதரை சொல்லுவேன், ஒரு ப்ராஃபட்டை. I will call him as a father of civil engineer. He constructed something. யாரா சொல்லுவீங்க? தூதர், ஒரு தூதரை ஃபாதர் ஆஃப் சிவில் இன்ஜினியர் சொல்லுவேன். சொல்லுங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம். Very good. அவங்க ஏதாவது பரிசு கொடுத்துருங்க. இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்றவங்களுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பரிசு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு father of invention, father of civil engineer சொல்லணும்? என்னமா காரணம்? அங்க ஒரு மைக் இருக்கு, இங்க இந்த மைக் இங்க இருக்கு, அங்க ஒரு மைக், இவங்களுக்கு ஒரு மைக். ஓகே. ஏமா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நம்ம ஃபாதர் ஆஃப் இன்ஜினியர்னு சொல்லணும்? சொல்லுங்கம்மா.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த கப்பலை கட்டும்போது அவங்கள வந்து அறிவில்லாதவங்க, அவங்கள வந்து எல்லாமே இழிவு கூட செய்யக்கூடியவங்களா தான் இருந்தாங்க. அப்படிதான் அந்த கட்டத்துல வந்து அவங்க கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து அந்த இடத்த அழிக்க போகும்போது தான் அவங்க அவங்க என்ன செஞ்சாங்கிறது கடைசியா தெரிஞ்சு. அதனாலதான் அவங்க வந்து பின்னாடி எதிர்காலத்துல என்ன ஆகுங்கிறத அவங்க யோசிச்சு அதை செஞ்சாங்க.
இது வச்சுக்கலாம்ல மா, சூப்பரா சொல்லிருக்கீங்கம்மா, சூப்பரா சொன்னீங்க. குர்ஆன் வசனங்களை இப்படிதான் நீங்க சிந்திக்கணும், இப்படிதான் ஆய்வு செய்யணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஸ்டோரியாக பேசிட்டு போறதை விட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அவ்வளவு நேரம், நீண்ட காலம். அதுல அண்ணா ஒரு வசனத்துல அந்த வசனத்துடைய நம்பரை எடுத்துங்க கீழே இருந்து. அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா டோட்டல் இன்னைக்கு படிப்பு எல்லா விஷயமும் அந்த வசனம் அல்லாஹ் கட்டளையிட்டு கட்ட சொல்றான்.
இதில் மட்டும் இப்படி எடுக்கணுன்றீங்களா?
அப்போ அந்த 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 ஷிப், அந்த என்ன சொல்றது, கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க, அது வடிவமைச்சாங்க.
எடுத்தீங்கன்னாக்கா எல்லாருமே கவர் ஆகும். ஆ ஓகே.
அதுக்கான பொருள் என்னென்ன தேவை இருக்கோ பொருள் பொருட்களை எல்லாம் அவர்கள் சேகரித்து அதை கட்டினாங்க. அந்த கட்டுற போது ஒரு ப்ராஜெக்ட் செய்வீங்க. உலகத்துல எந்த ப்ராஜெக்ட் செஞ்சாலும் அதை இடையூறு செய்வதற்கு நாலு பேர் இருப்பான். நீங்க உலகத்துல உங்க உங்க வீட்டுல ஏதாவது செய்றீங்க, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஒரு நல்ல காரியம் செய்றீங்கன்னு வச்சுங்க, எல்லாமே உங்களை வரவேற்க மாட்டான். வரவேற்பாங்களா? சில பேர் தான் வரவேற்பாங்க.
ஸ்க்ரீன் ரொட்டேஷன் பண்ணால் ரொட்டேட் your டிவைஸ்ன்னு வருதுல்ல, ஏன் வருது?
அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன நடந்துச்சு? இழிவா இழிவா கிண்டல் பண்ணாங்க. அல்லாஹ் சொல்ற போது ரெடிக்குல்டு, அவரை கேவலப்படுத்தினாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் அதை மனம் தளர்ந்து விட்டுட்டாரா? அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இலக்கை நோக்கி அவர் போனார்.
இல்லை, எப்படி திருப்பு?
இலக்கை நோக்கி அவர் அந்த கப்பல் கட்டும் பணியில ஈடுபட்டார். அந்த ஈடுபட்ட கப்பல் கட்டக்கூடிய பணியில ஈடுபட்டு, அதுவும் எங்க போய் கப்பல் கட்டினார்? எந்த இடத்துல போய் கப்பல் கட்டினாரு? எங்க போய் கட்ட எந்த இடத்துல போய் கப்பல் கட்டினாரு? மலைக்கு மேல. யாராச்சும் பைத்தியக்காரங்க போய் மலையில அவ்வளவு உச்சத்துல போயிட்டு கப்பல் கட்டுவாங்களா? கட்டுவாங்களா? மலைக்கு மேல. அப்போ அவருடைய விஷன், அவருடைய சிந்தனை தொலைநோக்கு பார்வையா இருந்துச்சு, ஃபியூச்சரிஸ்டிக்கா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு?
ஆ,
ஃபியூச்சரிஸ்டிக்கா. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவர் தீர்வு சொல்லல. இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடியவர்களாக நீங்க இருக்கக்கூடாது.
இப்படி வச்சு தான் அப்துல்லா பாய் கொடுத்தாரு.
இன்னைக்கு நீங்க வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது.
போடவா?
இந்த உலகம் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு தீர்வு சொல்லக்கூடியவர்களாக, கண்டுபிடிப்பாளர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக மாற வேண்டும்.
ஃபுல்லாக எடுக்க சொல்லிடுறேன். லைவ் ஓடுது.
மாறலாமா? இது உங்ககிட்ட இருந்து கேட்கக்கூடிய கமிட்மெண்ட், பிளெட்ஜ்.
அப்துல்லா பாய் ஃபோனை கொடு.
இன்னைக்கு இந்த சின்ன வேலைகளுக்கு பின்னாடி போகாதீங்க. வேலை நமக்கு தேவை, நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு வேலை தேவை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு பெரிய இலக்குடன் பயணிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கு? முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கு. இந்த உலக பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய, தீர்வை தரக்கூடிய, பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல பிறந்தவர்கள் முஸ்லிம்கள். அதுதான் இப்னு சீனா செஞ்சாங்க.
தினேஷ் கொடுத்துருவா.